கோடி கோடி பிரம்மண நாயகி ஆதிபரா சக்தி.
யாது பாரா சூத்தி.
உன்னை எப்படி தூக்கிட்டு போவாங்களா?
எங்க இந்த கூ புள்ளிய
நீ என்ன கதி போவியா?
எங்க தல அவங்க உக்கார
உனக்கு 6 அடி மண்ணு கொடுப்பாங்களா? அப்படியே முடிச்சு 3 வைப்பாங்களோ?
கேட்டுங்கடா தம்பி. ஏமலன் அதெல்லாம் நியாயமா? உன்னை முடிச்சு வைப்பாங்களா? 6 அடி குயில கூதில வைப்பாங்களா?
ஏய் எங்க குயில?
நான் 6 அடி குயின்னு
ஏம்மா ஏம்மா குயிலாம் வேணாம்.
நான் மங்குறேன்.
அந்த காய் கைத வாயில பூரல வரலன்னே சொல்லிட்டு போ.
நான் மங்குறேன், நீ பொங்குறிய. அந்த மாரியாத்தா உனக்கு என்ன கூலி கொடுப்பாளோ?
ஆமா, நான் ஆமா தாயா, யாது பரா சுத்தி, அண்டா சுத்தி, குண்டா சுத்தி, பிரமண சுத்தி, மரக்கா சுத்தி, வா சுத்தி, யா சுத்தி, யாது பரா சுத்தி,
போய் சொல்லிட்டு தெரியா எங்க அம்மா
ஏய் இவன் சுத்தி
ஒத்து வித்துங்கிறியா தோத்துங்கிறியா அம்மா.
அம்மா
இதை போய் சொல்லிட்டு தெரியும்
ஏ கண்ணுடா,
சொல்லிட்டு
ஏ தேடா பையா, என்னடா?
தலைவரா கிஃப்ட் பிரி தலைவரா
அதான் உட்கார போய் தெளிவா கேள்றா.
ஏ தேடா பையா,
அவன் விரிச்சலுக்கிறியா மூடி நிக்கிறான்னு கேக்குறான். தெளிவா கேட்க மாட்டேன். உட்கார அடிச்சா மட்டும் அடிச்சா மட்டும்.
தலைவரா டக்குனு பிரியா.
மேல புடி பச்சா கேள்றா.
ஆட்டக்காரி ஆட்டக்காரி அருள் தாராயம்மா.
1000 ரூபாய்
ஆட்டக்காரி ஆட்டக்காரி அருள்தாராயம்மா,
போட்டுமா
ஆட்டக்காரி ஆட்டக்காரி அருள் தாராயம்மா.
ஆட்டக்காரி ஆட்டக்காரி அருள்தாராயம்மா,
அம்மா அருள் தாராயம்மா, நடை அருகில் வாயம்மா.
ஏ அருள்தாராயம்மா, மக்கள் அருகில் வாயம்மா,
அருள் தாராயம்மா, எந்த அருகில் வாயம்மா.
அருள்தாராயம்மா, எங்கள் அருகில் வாயம்மாங்க.
தலைவரா கிஃப்ட் பிரி டக்குன்னு கீழே ரன்னிங்ல இருக்குது.
அம்மா தோட்டக்கார பயிர் போகாமல் துணை இருந்தாயே.
அங்க
பட்டக்கார உயிர் போகாம துணை இருந்தாயே.
தோட்டக்கார உயிர் போகாமல் துணை
பாடாத
அவங்க எங்க என்ன வச்சுக்காங்க.
இருந்தாயே.
பட்டக்கார உயிர் போகாம துணை இருந்தாயே,
அவ துணை இருந்தாயே, மக்கள் துயரம் தீர்த்தாயே.
ஏ துணை இருந்தாயே, மக்களின் துயரம் தீர்த்தாயே,
துணை இருந்தாயே, மக்களின் துயரம் தீர்த்தாயே.
ஏ துணை இருந்தாயே, மக்களின் துயரம் தீர்த்தாயே.
ஏய் அதை விடாத வரி யார் மேல
மாட்டுக்கோன் தங்கையாலே கொட்டான பெற்றால் திரு.
மாட்டுக்கோன் தங்கையாளே கொட்டான பெத்தான் திருங்க,
மாட்டுக்கோன் தங்கையாலே கொட்டான பெற்றால் திரு.
மாட்டுக்கோன் தங்கையாளே கொட்டான பெத்தான் திரு,
கொட்டான பெற்றால் திரு.
கொட்டான பெத்தான் திரு.
மாட்டுக்காரன் தனக்கு பால் கொடுத்தாயே.
பட்டக்கார உயிர் போகாம துணை இருந்தாயே,
பாட்டுக்காரன் தனக்கு பால் கொடுத்தா.
பட்டுக்காரன் தன்னை கேடுங்க பால் கொடுத்தாயே.
அம்மா பால் கொடுத்தாயே, சம்பந்தரை பாது
பால் கொடுத்தாங்க.
ஐயோ.
சமாதானம் பார்த்து பார்த்தாங்க.
ஐயோ.
காஞ்சி காமாட்சி விசாலாட்சி நீ அம்மா.
நல்லா பவுலிங். ஏய் ஏய், நல்லா சிக்ஸ். நோ.
நீண்ட வீர லட்சுமிடம் நீ ஆண்ட மதுரையில.
பும்ரா பும்ரா சிக்ஸா?
நீண்ட வீர லட்சுமிடம் நீ ஆண்ட மதுரையில.
நம்ம மேல பாக்க.
ஈடாயி புவனமெல்லாம் உமது ஆலயம். அம்மா உமது ஆலயம் செவலூர் பெரிய பாளையம்.
ஏய், நான் போனா நீங்க படுத்துக்க. வந்த பிறகு வாடா.
அம்மா உமது ஆலயம் செவலூர் பெரிய பாளையம்.
வா, இந்த போயிட்டு நான் அப்படிதான் உட்கார. வேண்டா. அதெல்லாம் உட்கார்றேன், நவரடா. கால் வச்சு
ஐயோ ஆம்பளடி அம்மா.
வீடியோ போடுறான். பின்னால போயிட்டாங்க புடி. சபா, இது ஒரு வேலையாடா இது. நோ நோ குஞ்சண்ணா, நோ, அப்படியே புண்ணா.
ஏமலண்ணா, எம்மா திமிருந்தா ஆம்பூல ஆம்பூல
ஏங்க ஆம்பளை மேலேயே அடிக்கிறீங்க?
இல்ல, நான் பொட்ட பையனா?
வாயில போட்டுக்க தானே?
வந்த விருந்தாளிக்கு பிறந்த பையனு கேட்பேன், என் தாண்ட குடிச்ச தம்பினு கேட்பேன், என் மஞ்சள் துண்ண தம்பினு கேட்பேன்.
இல்ல, கண்ணுல வச்சு கண்ணு மூணு கண்ணு.
மறுத்தாங்க பொட்டை மாதிரி பையன் கட்டை கழுவிட்டு பொறுத்து மழுவிட்டு அவன் நல்ல கண்ணு மேல குத்துவேன்.
ஏண்டா முருகா,
ஆஃப் பண்ணிட்டு நான் மட்டும் வச்சிருக்கணுமா? எம்மா நேரம் வச்சிருப்பேன்.
அந்த பொண்ணு கேக்குறா, அந்த கண்ணனு பொண்ணு டீ குடிச்சுங்கிறான்.
ஓஹோ.
அவட பொட்டை பையனு கேட்பாலாம், சாண்டு குடி தம்பின்னு கேட்பாலாம், என்ற
ஆமா.
கல்லுடா, அது கல்லு கொடு.
சதை மாட்டேங்கிற பையனு கேட்கறான். ஆனா அவ கேட்கறான், நான் மரியாதை கொடுத்துங்கிறேன்.
ஆமா.
ஆனா பொம்பளாச்சான்னு பாக்குறேன்.
ஆம்பளை தப்பு விடலாம்.
என் மவளை இந்நேரம் நான் நேரம் வழியால ஓடிச்சு கேட்டிருப்பேன்.
ஆஃப் பண்ற அக்கா ஆட இல்ல.
ஆனா கேட்க மாட்டேன்.
அவன் ஆம்பளையா இருந்தா வந்து இருப்பான்.
ஆன் பண்ண.
அவன் வந்து ஆறாம் காலம் ரெண்டாம் பக்கம் பொட்டை பையனாச்சு.
என்ன மாமான்னு கூப்பிடுறான் பத்தியா?
கல்லு போடாதடா டேய்.
கேளு கேளு.
மாமா
நோ, ஃபோன் பண்ண ஃபோன் எடுக்கல.
3000 பொட்டை பருத்து இன்னைக்கு.
எங்க போய்க்கிற? ஆயா ஏந்திரு, ஆயா ஏந்திர.
சத்தியமா தவுக்குலா இது போற.
பொட்டை பையன்
இங்க ஃபோன் பண்ணிக்கிறேன், நீ தான் எடுக்க.
டேய் தம்பி மசாலாக்காரா என் மச்சான் நிறத்தாழகி.
தவுக்குல பிடிச்சி திறந்தே விட்டாங்க மாதிரி கவர்லாம் கிடக்கு போயிரு. இதா நீதான் பாத்து
மாமா
வீடியோ பிடிச்சி
ஐயோ ஏழ்மலா
ஆம்பளை மாதிரியே பாடுறீங்களே.
ஏறு.
என் மச்சான் நிறத்தாழகி
ஆமா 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 ஆமாண்டா.
என் இளப்பாத்தி தோழகி பார்த்தாலே போதும்.
ஐயோ
ஏய் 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 பூசா பாம்பு பாம்பு
கடுப்புல
ஏய்
மேலே மேலே
நீங்க
திரும்ப மத்தால கறந்து தூக்கி போட்டு
மசாலாக்காரா
நோ தவுக்குல போட்டான் திரும்ப. யாரு? அவன்தான் சிங்க அப்படின்னா கலாச்சிட்டா. ஏய்
காலை எடுக்குமே.
நோ முசலனா
நான் பாட்டு மெட்டு கட்டி பாடுறேன்,
நோ நாலு அவரு
தாளம் அடிக்கிறவன் நீ. உனக்கு இன்னும் அங்க வந்து வாய் தான் அந்த பொண்ணுக்கு நீ ஆடுற கம்மி. உனக்கு என்ன வாய்?
2 மணி.
முருகா முருகா நீ ஆட்டம் அவட்ட ஆட்டம்.
ஏய் தலா ஒரு பாட்டு பாடுதல. பாத்தியா எப்படி சாம்பார் சாதம் நோ.
நான் கொள்ளக்காரன் நாங்கிறேன். சீட்டை போருக்கு வந்த நாய் உனக்கு ஏன் அந்த வேலை, ஏன் அந்த வேலை? மக்களை போய் மக்களை வள்ளி அக்கா பொண்ணு அஞ்சலா. அக்கா பொண்ணு அஞ்சலா, அக்கா பொண்ணு அஞ்சலா.
ஏய் அந்த பொண்ணு ஏய் என்னது?
அடிச்சு பாரா விடுறா.
ஏ மச்சான்
அக்கா பொண்ணு அஞ்சலா எண்ணி சேர்த்தடிக்க பாரு.
ஆடி ஏய்
அக்கா பொண்ணு அஞ்சலா, அக்கா பொண்ணு அஞ்சலா, உன்னை வச்சம் பாரு நெஞ்சில.
அஞ்சலா
டாவு டாவு டாவுடா சுப்பு பொண்ணு சாவுடா.
டாவு டாவு டாவுடா சுத்து போட்டு சாவுடா.
யாரு நீ சாவுடா? ஏ பொட்டா நீ சாவுடா.
ஏ பச்சா.
ஏண்டா இரு, பொம்பளை பார்த்தா உனக்கு அம்மா இலக்காரமா?
என் கூட லேசா பழகி என் மாமான்னு வந்தான் என்ன நான் வாங்கி தரேன் தெரியுமாடி?
ஆ ஆ சொல்லுங்க, என்னதான் வாங்கி தருவீங்க?
மசாலக்காரா காஞ்சிபுரம் பட்டு சாலா கழுத்து கேட்டு முத்து மாலை. இதை கொஞ்சம் புடி.
சத்தியமா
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 ஏன்டா இப்ப ஒடுங்கிட்டாடா?
சத்தியமா பையா, இந்த ஊர்ல சத்தியமா என்னால ஒண்ணுமா இல்லடா, ஒண்ணுமா இல்ல.
ஏன்னா நீ என்ன பண்ண?
ஐயோ
போட கண்ணாடி போட்டு போடா. பையன் தாத்தா போய்
நான் கம்மியாட்டுக்கு போன போல இருக்கேன்.
வரணியா
உன் அம்மாவும் அர்த்தம் கம்மியாட்டா டேய். உன் அம்மாவும் அர்த்தம்
போட கண்ணாடி போட்டு அது ஏறா
ஒரு பேரனை அர்த்தம் கம்மியாட்டுன்றான்.
பழகி வந்தா என்ன வாங்கி தர தெரியுமா?
பழகி
என்னத்தான் வாங்கி கொடுப்பீங்க?
சத்தியமா ஆண்டம் ஜெயிக்கா மத்தலக்காரா கால் கொளுத்து வாங்கி தரேன், கம்மல் தோடு சிமுக்கு தரேன்.
என்னது?
எனக்கு மிளால வந்துட்டேன்.
என்ன உள்ள விட்டு
கந்த மரத்தை சாத்துவம் பொட்ட பையா, இங்க வா.
முருகா இங்க வாடா, போட்டு இங்க வா.
அவரு போய் அங்க பாரு.
உனக்கு ஒரு பாட்டு எடு, போன் பாட்டு விடு. மூச்சாங்கதா?
ஏய் ஏண்டா இந்த பொம்பளை பார்த்து நீ கேவலமா சொல்ற?
ஆ ஆ ஆ
இந்த பொம்பளைங்க எதுல சாதிக்கிறாங்க தெரியுமா?
என்ன என்னத்துல? ஆ ஆ ஆ
டேய், இந்த பெண்மணிங்க கார் ஓட்டுறாங்க, பஸ் ஓட்டுறாங்க, லாரி ஓட்டுறாங்க, ஏரோப்ளேன் ஓட்டுறாங்கடா. ஏண்டா ஆம், பொம்பளைய மதிக்க வேண்டும் முறைப்படி.
ஆ
பொம்பளைய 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 மதிக்க வேண்டும் முறைப்படி.
இங்கயா பாட்டு எடுத்து போடுறான்.
நீ போகாத எனும் போனா செருப்படி செருப்படி செருப்படி.
டேய் டேய், நான் மட்டும் நாம சாதாரண ஆள் நினைச்சீங்க?
ஓ ஆ ஆமா மச்சான்.
ஆம்பளை ரோஸ் இல்லாத பையனா? ஆம்பளை ரோஸ் இல்லாத பையனா? நான் என்ன பொட்ட பையனா? ஏய், ஆம்பளை மதிக்க வேணும் மறுபடி.
அடி மரப்பாடி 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 அம்மாவை மதிக்க வேணும் மரப்பாடி. நீ அவசியம் போன கட்ட மேல கட்ட வச்சு நறுக்கடி நறுக்கடி நறுக்கடி. ஏமாவள ஆம்பளை போயிட்டு இன்னொருத்தனை போய் இன்னொருத்தங்கிட்ட போகணும்னு வச்சுக்கோ, கட்ட மேல கட்ட வச்சு நறுக்கடி. அம்மாவள் உங்க அம்மா எங்க அம்மால
ஏய், இந்த ஆம்பளைங்க எல்லாமே இந்த பொம்பளைங்க புள்ள பெத்துக்க முடியும்டா.
ஆம்பளை இல்லதா?
ரெட்ட குழந்தை அதுவும் ஆம்பளை தயவு இல்லாம என்னடா ஆம்பளை நீங்க?
ஆம்பளை இல்லாதவா?
என்ன ஆம்பளை?
ஐயோ எங்கடா உபே?
நான் தான் ஏன் கேட்டாங்க வரேன். ஏ கோபாலா
இந்த ஆம்பளைங்க இல்லாம இந்த பெண்ணாடிக்கு புள்ள பெக்க முடியும்டா?
எப்படிடா? ஏமலா ஏமலா
ரெட்ட குழந்தை அதுவும் ரெட்ட குழந்தை.
இரு ஏமலா, ஆம்பளை எப்படி புள்ள வைக்க முடியும்? ஆம்பளை இல்லாத எங்களுக்கு தயவு
ஆம்பளை தயவே வேணாண்டா மேலே.
என்ன என்ன தூங்குறவரா?
ஏன்
ஆம்பளை தயவு இல்லாத, ஆம்பளை தயவு இல்லாத புள்ள பார்க்க போறான்.
நீ வர
எப்படி பார்ப்பான்?
ஆம்பளை தயவே வேணாம்.
ஆம்பளை ஏன்னா மத்தாலக்காரா ஆம்பளை தயவே இல்லையா எப்படி புள்ள பார்ப்பான்?
ரெட்ட குழந்தை அதுவும்
பொண்ணு எங்க வச்சுக்கிறான் பொண்ணு பையன்.
ரெட்ட குழந்தை.
ஆம்பளை இல்ல தயவு இல்லாத. சரி, ஆம்பளை புள்ள பெத்துக்குவேன், எப்படி பெப்ப?
என்னடா பைத்தியமா இருக்கும் போல.
செயற்கை ஊசிடா, செயற்கை ஊசி.
என்னது? அங்க போனா எங்க போனா? கள்ளக்குறிச்சிக்கு போனா?
கள்ளக்குறிச்சியில போனா செயற்கை ஊசி போட்டு நாங்க மட்டும் புள்ள பெற்றுட்டு வந்துருவோம்டா.
சரி, புள்ள பெத்தா கூட வச்சுக்க, நான் உன்னை தடுக்கல.
ஆ
டேய் இருங்கடா, அப்படியே நீ புள்ள பெத்தா கூட வச்சுக்க, ஆம்பளை தயவே தேவையில்லை.
ஆ
ஸ்கூல்ல கொண்டு போய் 5 வயசான உடனே சேர்க்கணும்.
ஆ
ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்த உடனே உங்க அப்பா பேரு என்னன்னு கேட்டா,
ஆ ஆ
உங்க அப்பா பேரு என்னன்னு கேட்டா என்ன சொல்லி ஊசினா சொல்லி எழுதுவ?
ஆ ஏ பொட்ட பையா, அப்பா முதல் எடுத்து வச்சாதான் ஸ்கூல்ல சட்டமா? இந்த அம்மா பெண்மணி பேர் வைப்பேன் நானு.
ஆமா, வெங்காயத்துல முடியாது.
ஏன்
அப்பா பேரை போடுதான் அம்மா பேர் இன்சில வரும்.
ஏ பொட்ட அம்மா பத்தினி பலா பத்தினி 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 நானு.
என்ன தலைகாரா, இந்த மருந்து எங்கிருந்து எடுக்கிறாங்க, இந்த மருந்து எங்கிருந்து கொண்டு போய் விடுறாங்க அப்படின்னு உனக்கு தெரியாத பேசுறான். ஆம்பளை தயவு தேவையில்லைன்றால இப்ப காலை இருக்குத காலை, இப்ப காலை போறதில்ல, அது ஊசி மூலியமா அதனுடைய வந்து எடுத்து ஊசியில போட்டு ஏத்துறான் புள்ளைங்களை வச்சு.
ஆமா இல்ல ஆமா ஆமா
அது மாதிரி என்கிட்ட ஈக்கிறான், உன்கிட்ட ஏத்துறான்.
ஆமா
என்கிட்ட ஈக்கிறான், என்கிட்ட நல்லா பாடுறானா, என்கிட்ட ஈக்கிறான், உன்கிட்ட ஏத்துறான்.
ஆமா
அப்புறம் நாங்களாம் அதை எப்படி புள்ள போக?
கேளு.
டேய், ஆள் மேல கண்ணும் தோல் மேல துணி போட்டுன்னு வர முன்னேரத்துல அவ கிட்ட வச்சுக்கோ. என் கிட்ட வச்சுக்கிட்டேன்னா இப்படி மண் எடுப்பேன், உன் கண்ணுல போட்டு மலாட்டு சொல்லி புடிங்க போட்டு.
ஐயோ ஏமல ஏமலா, சரி, இது வேணாம்.
ஆ.
ஒரே ஒரு சின்ன விடுகதை அம்மா. ஒரு சின்ன விடுகதை. ஒரு மனிதனுக்கு ஒரு மானம் போகாதுன்னா ஒரு கொட்டைக்குள்ள.
ஆமா.
ஒரு மானம் போகாது இருக்கணும்னா ஒரு கொட்டைக்குள்ள. உன் மந்திரமெல்லாம் என் முட்டைக்குள்ள.
நானு சரி மாமா மாமான்னு பார்த்தா நீ ரொம்ப தான்
ஏய், சொல்லுமா சொல்லுமா. இப்ப வெடி போட்டுட்டேம்மா. உனக்கு பதில் வெடி தெரியுமா தெரியாதா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நான் அரசாங்கத்துல உட்காந்து இருக்க பொண்ணுக்கெல்லாம் என்ன தெரியும்? உங்க அக்கா தங்கச்சி ஊர் மேல போனா அவளுக்கு தான் தெரியும்.
ஏன்னா ஏன்னா மான ஈனம் போகாத ஒரு
நான் பத்தினி வீட்டுல தானே இருக்கிறேன்.
ஆ, அப்படி ஏறா.
கொட்டைக்குள்ள, நல்லா கேளு, என்ன மான ஈனம் போகாத ஒரு கொட்டைக்குள்ள, உன் மந்திர தந்திரமெல்லாம் என் முட்டைக்குள்ள.
ஆ, போய்.
இது தெரியாத பொம்னாட்டி ரோல் பாடுறான். இந்த மான இனம் இல்லாத போதுன்னு சொன்னா பருத்தி கொட்டைக்கு தெரியுமா?
ஆ ஆ. ஆமா.
பருத்தி கொட்டையில தான் அந்த நூலெல்லாம் நெய்கிறான்.
ஆ.
இல்லைன்னா மானம் போயிடும்.
போயிடா.
இந்த சேலை நெய்த்து அந்த நூல்.